கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றியத்தில் கலைஞர் கனவு இல்லம் கட்டவும் பழுது பார்த்தல் பணிகள் செய்வதற்கும் மொத்தம் நானூத்தி தொண்ணூறு பயனாளிகளுக்கு பணி ஆணைகளை துணை சபாநாயகர் கு.பிச்சாண்டி வழங்கினார். கீழ்பெண்ணாத்தூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் கீழ்பெண்ணாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளிலும் கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கும் விழா துணை சபாநாயகர் கு.பிச்சாண்டி தலைமையில் நடந்தது. மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஆராஞ்சி ஆறுமுகம், ஒன்றிய குழு தலைவர் ஐயா கண்ணு, தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், நகர செயலாளர் அன்பு, அட்மா குழு தலைவர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றிய ஆணையாளர் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு தலா ரூபாய் மூன்றரை லட்சம் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டுவதற்கும், ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டத்தின் கீழ் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பயனாளிகளுக்கும் பணி ஆணைகளை துணை சபாநாயகர் கு.பிச்சாண்டி வழங்கினார். அப்போது பேசிய அவர், சொந்த வீடு கட்டுவது என்பது ஒரு கனவு. எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டும் கூட வீடு கட்ட முடியாமல் வாழ்க்கை முடிந்து விடுவதாகவும், பறவைக்கு கூடு இருக்கிறது, பாம்பு எலிகளுக்கு வலை இருக்கிறது, ஆனால் மனிதனுக்கு சொந்த வீடு இல்லை. இதை மாற்ற வேண்டும் என்பதற்காக கலைஞர் குடிசைகளே இல்லாத கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து திட்டம் தீட்டினார் எனவும், அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு கிராமங்களில் உள்ள அனைத்து குடிசை வீடுகளும் கட்சி சார்பு இல்லாமல் வீடு வழங்க ஆணையிட்டுள்ளார். இது போன்ற திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படாத வகையில் உள்ளதாகவும், இன்று இந்த ஆணைகளை பெற்றுள்ள நீங்கள் குறித்த காலத்தில் வீடுகளை சிறந்த முறையில் கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்து குடியேற வேண்டும் என அனைவரையும் வாழ்த்துகிறேன். இவ்வாறு அவர் பேசினார். விழா முடிவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அருணாச்சலம் நன்றி கூறினார். இதில் ஒன்றிய பொறியாளர்கள், துணை மற்றும் மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பணி மேற்பார்வையாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.